ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காலையில் அரைச்ச சட்னி. இது வந்து நேற்று வந்து கெஸ்ட்டு வந்தாங்க. 3 டம்ளர் சாதம் வச்சுட்டேன். ஆனால் 2 டம்ளர் சாப்பாடு தான் தீர்ந்துச்சு. மீதி 1 டம்ளர் சாதம் அப்படியே மிஞ்சிருச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி லஞ்சு செய்ய போகிறோம். ஒரு 25 கிராம் பட்டரை வந்து எண்ணெய் சட்டியை வச்சு அதில் வந்து நல்லா நெய்யாக உருக்கிடுங்க. அதோட கொஞ்சம் தேவைன்னா எண்ணெய் சேர்த்துங்க. இப்போ ஒரு 4 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து அந்த நெய்யில் விட்டு நல்லா சால்ட்டை போட்டு நல்லா வதக்கிங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் அதை வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம அதில் 3 முட்டையை அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றிங்க. எனக்கு வந்து நான் 2 பேர் தான் இருக்கிறோம் வீட்டில். அதனால் ஆளுக்கு 1.5 முட்டை அளவுக்கு சாப்பிட்டா போதும் அப்படின்னு நான் நினச்சி 3 முட்டை சேர்க்குறேன். ரொம்ப ஓவராகவும் முட்டையை தின்னாக்க கொலஸ்ட்ரால் இல்லையா, அதனால் 3 முட்டை தான் 2 பேருக்கு. இப்போ சேர்த்தாச்சு. இதை வந்து ஓரளவுக்கு கைவிடாமல் கிளறுங்க. ஏன்னா அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது வந்து பெரிய பெரிய துண்டாயிடும். அது அவ்வளோ நல்லா இருக்காது. நல்லா நைஸாக தூளாக ஆகணும். கொத்தமல்லி தலையை நல்லா சேர்த்து கைவிடாமல் கிளறுங்க. கொத்தமல்லி தலையை நிறைய கட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா ஒரு 3 தடவையாவது இதை வந்து கிளறி கிளறி அது வதங்க வதங்க திருப்பி திருப்பி அதை கொத்தமல்லி தலையை நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கணும். கொத்தமல்லி தழை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் முட்டை சாதம். இந்த மாதிரி கைவிடாமல் கிளறினீங்கன்னா தான் அது பொறி பொ- பொறி பொறியாக சின்ன சின்ன துண்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா பெரிய பெரிய துண்டாக இருந்துச்சுன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ திருப்பி நான் கொத்தமல்லி தலையை சேர்த்துருக்கேன். திரும்பி கைவிடாமல் கிளறி விடுங்க. ஒரு 2-2 நிமிஷம் தான். நீங்கள் வந்து ரொம்பலாம் கஷ்டப்பட்டு அதை கிளறணும்னு அவசியம் இல்லை. 2-2 நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா போதும். ஒரு 3 தடவை கொத்தமல்லி தலையை சேர்த்துருங்க. இப்போ பாருங்க, நல்ல பொறி பொறியாக சின்ன சின்ன துண்டாக கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இதோட ரைஸை சேர்த்துருங்க. ஆக்சுவலாக ரைஸ் வந்து கொஞ்சம் குழஞ்சிருச்சு. நீங்கள் வந்து பொல பொலன்னு வடிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக இது 2 கலக்கு கலக்குனாலே அது வந்து கரெக்டாக நல்லா சேர்ந்துரும். ஆனால் எனக்கு கொஞ்சம் லேட்டாச்சு. நான் கொஞ்சம் அதை உதுத்து விட்டு கிளறி விடுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் டைம் ஆச்சு எனக்கு. பாருங்க, இப்போ ஓரளவுக்கு நான் உதிரியாக கிளறிட்டேன். இப்போ பெப்பரை கொஞ்சம் சேர்த்துருங்க. அதோட கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் திருப்பி சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. பெப்பர் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு பழைய சாதத்தை வச்சு வேஸ்ட் பண்ணாமல் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் பெரியம்மா ஒருத்தவங்க இப்படி தான் வந்து எந்த சாப்பாட்டையும் வேஸ்ட் பண்ணாமல் சட்னியாக இருந்தாலும் அது அடுத்தது வந்து மிளகா சட்னியாக இருந்தால் அதை எதில் போடலாம், தேங்காய் சட்னியாக இருந்தால் அதை எதில் போடலாம். அப்போல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது இல்லையா, அதனால வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து அடுத்த டிஷ்ஷோட சேர்த்து எப்படியாவது சேர்த்து செஞ்சு, ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் அவங்க சமைப்பாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பழைய சாதத்தை முட்டை சாதம் செஞ்சுட்டேன். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை வந்து நம்ம இறக்கி அந்தண்ட அடுத்த அடுப்பில் வச்சுட்டு இன்னொரு எண்ணெய் சட்டியை போட்டு அந்த சட்னியை வச்சு அடுத்த டிஷ்ஷை நம்ம செய்வோம்.
இது அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு இது. இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஒரு 2 உருளைக்கிழங்கை நல்லா ஒரு விசில் ஒரு 5 நிமிஷம் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துங்க. தோலை உரிச்சிட்டு அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் சட்டியில் வந்து நல்லா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிங்க. இஞ்சி பூண்டு தட்டி அதை சேர்த்துங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துங்க. அதோட இது வந்து கேரட், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு கேரட். இது வந்து நார்த்தில் வந்து பார்த்துருக்கேன், வாங்கி சேலட்டாக சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒன்று இங்கே லோக்கலில் பார்த்தேன் சென்னையில், சரின்னு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதான் உங்கள்கிட்ட காட்டினேன். இப்போ தக்காளி ஒன்று சேர்த்து அதையும் நல்லா வதங்க விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு அதில் சேர்க்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் சோம்புத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினோன்னே அதோட மிளகு ஜீரகத்தூள், நான் எப்போவுமே ரசத்துக்கு வந்து மிளகு ஜீரகத்தை போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு இடித்து வச்சுருப்பேன், அதை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த காலையில் அரைச்சோம் இல்லையா, இதில் என்னென்ன தேவை போட்டிருக்கேன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தேங்காய், இதுதான் சேர்த்து உப்பு வச்சு அரைச்ச சட்னி இது. காலையில் அம்மாவுக்கு மட்டும்தான் இதை கொடுத்தேன். நான் வந்து காலையில் பழம் சாப்பிட்டுட்டு சட்னி தோசை சாப்பிடல, அதனால இந்த சட்னி மிஞ்சி போச்சு. அதை இதோட சேர்த்து தான் இப்போ இந்த டிஷ்ஷை செய்ய போகிறேன். இப்போ இதை வந்து நல்லா அந்த பிளேட்டை அலசி ஊற்றி ஓரளவுக்கு கிரேவி மாதிரி நல்லா கொதிக்க விட்டுங்க. எண்ணெய் பிரியிற அளவுக்கு இது கொதிக்கட்டும். தேவைன்னா எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துங்க. நீங்கள் எனக்கு சேர்க்கணும்னு ஆசையாக இருக்குது, பயமாகவும் இருக்குது, அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து பொடியை கட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நீங்கள் கட் பண்ணிங்க, எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சால்ட்டை சேர்த்துடலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்க நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு அதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்தாக்கா அதில் உப்பு காரம்லாம் கொஞ்சம் உருளைக்கிழங்குல இறங்கும் கொஞ்சம் கொதிச்சுதுன்னா. இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா எல்லாம் சேர்ந்து ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவுனா நம்மளுக்கு சைட் டிஷ்ஷும் ரெடி. இப்போ நம்ம பிளேட்டில் லஞ்சை பரிமாறிடலாம். பாருங்கள், முட்டை சாதம் சூப்பராக பழைய சாதத்தில் செஞ்சாச்சு. அதோட காலையில் அரைச்ச சட்னியை வச்சு சைட் டிஷ்ஷும் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு தெரிஞ்சு தான் இதை நான் செஞ்சேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.